தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை தமிழகம் முழுவதும் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இந்த கொண்டாட்டங்களில் வெளிநாட்டினர் பலரும் கலந்து கொண்டனர். இது குறித்த ஒரு தொகுப்பை பார்க்கலாம்.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற பாரதியின் வார்த்தையை உறுதிப்படுத்தும் வகையில் தமிழர் இல்லங்களில் பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இல்லங்கள் தோறும் பெண்கள் வண்ணக் கோலமிட்டு மண்பானையில் புத்தரிசி பொங்கலிட்டு வழிபாடு செய்தனர். மதுரையில் சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் வெளிநாட்டினர் கலந்து கொண்டு உற்சாகமாக நடனமாடினர். சோழவந்தானை அடுத்த கீழமாத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற விழாவில் கரகாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பாட்டம் போன்ற கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள தேவி முத்தாரம்மன் கோவிலில் 251 பானைகளில் பொங்கலிட்டு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் ரஷ்யா, உக்ரைன், இங்கிலாந்து சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு பொங்கலிட்டனர். கிராமிய நடன நிகழ்ச்சி சுற்றுலா பயணிகளை பெருமளவு கவர்ந்தது.
ஊரில் இருக்க எல்லா மக்களுமே ஒற்றுமையாக சேர்ந்து நாங்கள் பொங்கல் கொண்டாடுவோம். அதில் வெளிநாட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து அதில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுலேயும் விசேஷம் என்னென்னா கிராமிய நிகழ்ச்சி. இப்போ இருக்க நாகரிக காலத்தில் கிராமிய கலைகள் வந்து மறைஞ்சிட்டே வருது. ஆனால் இதை இப்போவும் எங்கள் ஊரில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அதான் இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழா பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது. உதகை தாவரவியல் பூங்காவில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் கோத்தர் இன மக்கள் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். சுற்றுலா பயணிகள் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று பொங்கலை கொண்டாடினர்.
நாங்கள் ஃபேமிலியாக ஆக்சுவலாக யூஸ்வலாக வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவோம் பொங்கல். This time நாங்கள் வெளியே வந்திருக்கோம், ஊட்டிக்கு வந்தோம். இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ்லாம் இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. பொட்டானிக்கல் கார்டனில் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பராக ரெஃப்ரெஷிங்காக இருந்தது, மைண்டுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது.
நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அந்தோனியர் ஆலயத்தில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. மத ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் 13 பானைகளில் பொங்கல் வைத்து சிறப்பு பிரார்த்தனையில் மக்கள் ஈடுபட்டனர். தமிழகத்தை போன்றே புதுச்சேரியிலும் பொங்கல் பண்டிகை களை கட்டியிருந்தது. பாகூரில் பச்சை வாழியம்மன் கோவில் திடலில் நடைபெற்ற பொங்கல் விழா பழந்தமிழர் அடையாளத்தை உலகுக்கு உணர்த்துவதாக இருந்தது. இதேபோன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பொங்கல் பண்டிகை விமரிசையாக கொண்டாடப்பட்டது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.